எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சூப்பரான கோல்டுக்கு செம்மையாக இருக்கக்கூடிய கோழி மிளகு ரசம் தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். அந்த ப்ரெஷர் பேனை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆன உடனே 1லேருந்து 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில். அதுக்கப்புறம் அது ஆறுன உடனே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே ப்ரெஷர் பேனில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ப்ரெஷர் பேன் வந்து கொஞ்சம் ஹாட்டான உடனே நான் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சும்மா லைட்டாக வந்து நறுக்கினது, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்துக்காதீங்க, நல்லா வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கினதுக்கு அப்புறமா வந்து ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் சேர்த்துருக்கேங்க. இதில் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு குழைய வேகட்டும், மூடி போட்டு வேக வைங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்ச உடனே தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்குங்க. மஞ்சத்தூளை ஒரு வதக்கு வதக்கிட்டு நான் ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கேங்க 1/2 கிலோ சிக்கன். இப்போ அதை சேர்த்துக்க போகிறேன். உங்களோட விருப்பம் தாங்க. ஏன்னா இது மிளகு ரசமுன்றதுனால கோழி வந்து நீங்கள் ஒரு 300 கிராம்லேருந்து 500 கிராம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் சிக்கன் பீசஸ் நிறைய வேணும், அதனால் வந்து நான் 500 கிராம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கொர கொரன்னு, அந்த மிளகு சீரகம் அந்த பொடியை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து சிக்கன் வந்து ஒயிட் கலரில் ஸ்கின் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு ஒரு 2 கப்பு போல் தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். இந்த சமயத்தில் கொதிச்சு வந்தபோது நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் பேனை மூடிட்டு வந்து 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்லேருந்து ப்ரெஷர் பேன் எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. இதை ஃபுல்லாகவே வந்து அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்றைக்கி நான் வந்து சுட சுட சாதம் அப்புறம் சிக்கன் ஃப்ரையோட வந்து இந்த மீலை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். நைட்டு வந்து எங்களுக்கு இன்றைக்கி வந்து சாப்பாடு சாப்பிடணும் போல் இருந்தது, அதனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேங்க. எல்லாருக்கும் கோல்டு வேறு லைட்டாக. இப்போ வந்து ப்ரெஷர் சுத்தமாக அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்ட உடனே நான் பொடியாக நறுக்கி வச்சுருந்த மின்ட், அதாவது புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புதினா வந்து கடைசியாக சேர்த்திங்க அப்படின்னா மிளகு ரசத்துக்கு செம்ம ஃப்ளேவராக இருக்கும். கொத்தமல்லியோடு அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெப்பரையும் க்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம சூப்பரான டேஸ்டியான கோழி மிளகு ரசம் ரெடி. இதை நீங்கள் அப்படியே சூப் மாதிரியும் குடிக்கலாம், சாப்பாடோடையும் வச்சு சாப்பிட்லாம், செமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video.